ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஜூலை 17, 2025. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். மனச்சாந்தி மற்றும் அக ஆனந்தம் எனும் ஆன்மீக வட்டத்தில் வெற்றி தோல்விக்கான பொறுப்பு முற்றிலும் அவரவருடையதே. இதை பிறரின் மீது சுமத்துவதற்கு உங்களுக்கு எந்த உரிமையும் இல்லை. விறகு தீர்ந்து போனால் தீ அணைந்துவிடும். எனவே தீயை அணைக்க அதில் விறகை போடுவதை நிறுத்துங்கள். புலன்கள் எனும் தீக்கு இரை போடாதீர்கள். மனதை நிலையற்றதிலிருந்து விலக்கி நிலையான ஒன்றுடன் இணையுங்கள். எதிர்மறை மற்றும் நேர்மறை சக்திகள் ஒன்றாக இணைவதனால் ஒளி கிடைக்கும். இறைவனின் திருநாமத்தை நினைவு கூறும் ஆரம்ப பயிற்சியான பக்தியின் நாற்றுகளை மனதில் நடுங்கள். அதுவே நல்லொழுக்கம், சேவை, தியாகம், பிரேமை, சமபாவம், சகிப்புத்தன்மை, தைரியம் ஆகிய கிளைகளை கொண்ட ஒரு மரமாக வளரும். நீங்கள் உணவை உட்கொள்கிறீர்கள், ஆனால் அந்த உணவு எவ்வாறு சக்தி, புத்திசாலித்தனம், உணர்ச்சி மற்றும் ஆரோக்கியமாக மாற்றப்படுகிறது என்பது உங்களுக்கு தெரிவதில்லை. அதேபோல் ஆத்மாவிற்கான இந்த இறை நாமஸ்மரணை எனும் உணவை உட்கொள்ளுங்கள். உங்களை அறியாமலேயே அது எவ்வாறு நல்லொழுக்கமாக மாறுகிறது என்பதை பாருங்கள். தெய்வீக அருளுரை, பிப்ரவரி 27, 1961. அசுர குணங்களை அமிர்த ரசமாக மாற்றி தூய்மைப்படுத்தவல்ல இறைவனின் திருநாமமே அனைவருக்கும் அமைதியின் சொர்க்கமாகும் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.